யோசிச்சு பார்த்தேன், கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு.
ஆமா, வரும் வரும்.
சரி.
நீ வந்தல, அப்ப கூட அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன முடியுமா?
இல்ல, சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காத. எனக்கு வீட்டை நினைச்சு மட்டும்தான் பயமா இருக்கு. இஷ்டத்துக்கு பண்றாளேன்னு இவங்க கண்டிப்பா.
சரி, அப்ப நீ சொன்ன பேச்ச கேட்டு நடக்கிறேன்னு வை. உனக்கு என்ன அவார்டை கொடுக்க போறாங்க? இத பாரு, மத்தவங்க நம்மள மட்டும் தான் யோசிக்கணும். நான் அப்படி சொல்லல.
எனக்கு டைம் எல்லாம் வேண்டாம். நான் இந்த வீட்ல கொஞ்ச நாளா தான் இருக்கேன். ஆனா எல்லா டைம்லயும் இந்த வீடு என் கூட. நான் எடுத்த சில முடிவுகள் பிடிக்கலன்னு ஆரம்ப போக போக அவங்களே மனசை மாத்திக்கிட்டு எல்லாம் என் கூட தான் இருந்திருக்காங்க. நான் நம்புறேன். நான் போலீஸ் ஆகுறேன்.
நல்ல டிசிஷன்.
எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் என் கூட நிக்கிறதுக்கும்.
மயிலு, என்னோட மயிலு என்ன பத்தி தான் யோசிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தங்க மயிலு. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், நீ நானும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் அந்த சாமி கிட்ட தான் வேணுனேன். வேணுன மாதிரி நல்லபடியா நடந்து.
போடாம உங்களுக்கு மத்தியான சாப்பாடு கொடுத்து விடாம நான் சந்தோஷமாவே இல்ல மாமா. அந்த வேலையை விட்டுருன்னு அம்மா சொன்னாங்க. ஏன் மாமா, நான் விட்டுறவா?
என்ன மயிலு, நான் எவ்வளவு மயிலு
பேசாம நான் நம்ம குழந்தைய பத்தி பேசுறேன்.
நமக்கு ஏது மயிலு குழந்தை?
மாமா, அது இல்ல மாமா, இது வரைக்கும் இல்ல. வேலையை விட்டுடுறேன், அதுக்கப்புறமா குழந்தைய பாத்துக்கிட்டு வீட்டோடவே இருந்துக்கிறேன்.
என்ன நீ அதுக்கே மயிலு இப்ப வேலையை விடணும்?
சர்டிபிகேட் கேக்குறாங்க மாமா.
சர்டிபிகேட் விஷயத்துல நீ எப்பவும் கவனமா இருந்திருக்கணும். தொலைச்சிட்ட, உடனே டூப்ளிகேட்டாவது வாங்கிருக்கணும். அதுவும் பண்ணல. இது எல்லாமே தப்பு தானே இல்லையா? சரி, உங்க வீட்டுல தேடி பார்க்க சொல்லு.
சூப்பர் மாமா.
பாதி தான் தெரியும். நான் வேற பாட்டு பாடுறேன். அன்னைக்கு பாடும்போது அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னல.
இருக்கேன்.
டியூஷன், பிராக்டிஸ், படிப்புன்னு எல்லாத்தையுமே தானே பாத்துட்டு இருக்க. எக்ஸ்ட்ராவா இருக்கிறது எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் தானே.